Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்யப்படுறது சிம்பிளாக plain kuruma எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Variety rice, white rice, parotta, chappathi எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இது பண்ணுறதுக்கு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு அன்னாச்சி பூ, 2 சின்ன துண்டு பட்டை, 3 பீஸ் கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, இது நாளையும் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது கூட காஞ்ச வத்தல் 5 எடுத்திருக்கேன். 10 பீஸ் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க. இந்த மசாலா தான் நம்மளுக்கு குருமாக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறது. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடி வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்து கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூட 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே ஒரே டயத்தில் வதங்கினாலே போதும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் வதக்கலாம். இப்போ வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு வரமிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வறுத்து அரைச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட 2 சில்லு அளவுக்கு தேங்காவை எடுத்துகிட்டு பால் எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா போதும். சூப்பராக நம்மளோட plain kuruma ரெடி ஆயிடும். இது அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, சிம்பிளாக செய்யக்கூடியது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் சேர்க்கலாம், சிக்கன் மட்டன் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக நம்மளோட குருமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.